ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிருக்கோம். மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகும், லேபருக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டலாக வந்து பில்டிங் முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாம். மெட்டீரியல் நம்ம ஃபஸ்ட் வாங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு. சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்க்கு வந்து ஒரு எட்நூறு பேக் தேவைப்படும். ஒரு பேக்கோடைய ப்ரைஸ் நம்ம ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுறப்ப நமக்கு வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு புள்ளி எட்டு டன், அதாவது ஆறாயிரத்தி எட்நூறு கேஜி தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு நாலு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்தி அறநூறுவா வந்து ஸ்டீலுக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ இது வந்து ஒரு இருபத்தையாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல்லுடைய விலை வந்து ஒரு பத்து ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எம்சாண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சி யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து இப்போதைய ப்ரைஸ் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வந்து எம்சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு. ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இது வந்து இருபது யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு நாலாயிரம் ரூபா போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா வந்து நமக்கு வந்து டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ அது வந்து ஒரு ஏழரை யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து நாலாயிரம் ரூபா போடுறப்ப ஒரு முப்பதாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு மட்டும் போயிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவலு. ஸோ இது வந்து ஒரு முப்பத்தெட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா வந்து கிரேவலுக்கு மட்டும் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸில் நமக்கு வந்து flooring tiles, wall tiles, granite இது எல்லாமே கால்குலேட் பண்ண போகிறோம். ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இது வந்து ஒரு எழுநூற்றம்பது, இதில் பாதி எடுத்துக்கலாம். நாற்பத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸோ இது ஒரு முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவாகும். இந்த வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கிச்சன் அண்ட் பாத்ரூமில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது வந்து கிச்சனில் கவுண்டர் டாப்புக்கு, அது போக வந்து ஸ்டெப்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கொட்டுற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுவா இருக்கக்கூடிய கிரைனைட் எடுத்துக்கலாம். ஸோ நாற்பதாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து கிரைனைட்டுக்கு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வுட்டு. ஸோ இங்கே நம்ம மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோருக்கான ஃப்ரேம் நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்தாயிரரூவா ரேட்டு இருக்கக்கூடிய நிலவு எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து டிசைன்ஸ் பொறுத்து அதே மாதிரி என்ன டைப் தேக்கு யூஸ் பண்ணுறப்போ அதை பொறுத்து வந்து மாறுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் டோரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டூ பிஹெச் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் ரெண்டு பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். ரெண்டு பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழாயிரம் ரேட் இருக்கக்கூடிய டோர் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு இன்ட்டு ஏழாயிரம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினாலாயிரரூவா நமக்கு வந்து பெட்ரூம் டோருக்கு தேவைப்படும். அந்த பெட்ரூம் டோருக்கான நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு நிலவு தேவைப்படும். ஒரு நிலவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டாயிரரூவா இருக்கக்கூடிய நிலவு எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன டைப் ஆஃப் வுட்டு அதை பொறுத்து வந்து மாறும், டிசைன்ஸ் பொறுத்து மாறும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினாறாயிரரூவா போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு. ஸோ இது வந்து ஒரு பத்து விண்டோ தேவைப்படும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு நாலாயிரம் ரேட் இருக்கக்கூடிய விண்டோ எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்து தேவைப்படும். ஸோ இது வந்து மகாகனி இந்த மாதிரி போகிறப்ப இந்த ரேட் எடுக்கலாம். ஸோ இதோட யூபிவிசி இந்த மாதிரி நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறப்ப காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் டோர் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ரெண்டு டாய்லெட் யூஸ் பண்ண போகிறோம் ரெண்டு பெட்ரூம்க்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய யூபிவிசி டோர் யூஸ் பண்ண போகிறோம். இது ரெண்டு இன்ட்டு மூவாயிரம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரம் ரூபா செலவாயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். ஸோ இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய வெண்டிலேட்டர் எடுத்துக்கலாம். ரெண்டு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரம் போகிறப்ப வந்து நாலாயிரம் ரூபா தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மெட்டீரியல். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வந்து தேவைப்படும் லம்சமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளம்பிங் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் லட்சம் செலவாகும். ஸோ அடுத்து எலக்ட்ரிக்கல் மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா செலவாகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ண போகிறோம், என்ன குவாலிட்டியில் யூஸ் பண்ண போகிறோம், அதை பொறுத்து வந்து காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தொரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வந்து தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ இதில் நான் ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா construction லேபர் காஸ்ட்டு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து டோட்டலாக வந்து லேபர் கான்ட்ராக்ட் விடுறோம் அப்படிங்கிறப்ப சென்ட்ரிங்கோட சேர்த்து வந்து ஒரு நானூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு விடும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டுறதுக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஏழு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வால் டைல்ஸோட சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம இருபது ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப ஒட்டுறதுக்கு நாற்பத்தையாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கு தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் பார்த்தீங்கன்னா இங்கே இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கொட்ட போகிறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அறுபது ரூபா ரேட்டில் ஒட்டுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டாயிரரூவா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரைனைட்டுக்கு மட்டும் ஒட்டுறதுக்கு தேவைப்படும். அடுத்து எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து லேபர் கான்ட்ராக்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரேட்டில் விடும்போது நமக்கு வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து எலக்ட்ரிக் அண்ட் பிளம்பிங்க்கு லேபருக்கு மட்டும் செலவாயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டருக்கான லேபர் காஸ்ட்டு. இது வந்து லம்சமாக ஒரு அறுபத்தையாயிரம் வந்து செலவாகும். அடுத்து கார்பெண்டருக்கு ஒரு அறுபத்தையாயிரம் வந்து தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட்டு இதை தவிர பார்த்தீங்கன்னா மிஸ்லினியஸ் காஸ்ட், அதாவது தேவையில்லாத நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட், இந்த மாதிரி நம்ம தவிர்க்க முடியாத சில செலவுகள் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா ஒதுக்கிடலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து லேபருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது நமக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்போ இருபத்தொரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ப்ளஸ் இது ஒரு ஒம்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் இதெல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு முப்பது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து செலவாகும். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தவிர நமக்கு வந்து septic tank, sump, compound wall இந்த மாதிரி இதர செலவுகள் இருக்குது. செப்டி டேங்க் அண்ட் சம்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து லம்சமாக ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து தேவைப்படும். ஸோ இதுவுமே வந்து லிட்டர்ஸை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து காம்பவுண்ட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவாயிரும்.
அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுபத்தையாயிரரூவா வந்து தேவைப்படும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா வர மாதிரி இருக்கும். டோட்டலாக இந்த மெட்டீரியல் அண்ட் லேபர் ஆட் பண்ணி கொடுக்கக்கூடிய முப்பது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம். இது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காஸ்ட் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம். இது எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலரை லட்சம், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நியர்லி முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து செலவாகும். இந்த முப்பத்தி நாலரை லட்சத்துக்கூட நமக்கு வந்து போர்வெல் காஸ்ட்டு, அது போக மோட்டர் காஸ்ட் இது எல்லாமே ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவாயிரும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து செலவாகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த முப்பத்தாறு லட்சங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டான காஸ்ட் தான். இதோட நம்ம காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணி கட்டலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், என்ன ஸ்பெசிஃபிகேஷன் யூஸ் பண்ண போகிறோம், என்ன பிராண்ட் வந்து செலக்ட் பண்ண போகிறோம், ஸோ அதை பொறுத்து வந்து ஓவரால் காஸ்ட்டையும் குறைக்கலாம். இதை தவிர நம்ம அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லேபரோட அவைலபிலிட்டி, டிமாண்டை பொறுத்து வந்து காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.